ஒரு சொல் கேளீர். அதுவும் தாய் சொல்லை கேட்டால் துயரம்தான் என்று பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். நடுவர் அவர்களே, ஆண்கள் எல்லாருமே சினிமா மாதிரி, தயாரிப்பு அம்மா, இயக்கம் மனைவி. உண்மையிலேயே
அப்பா வந்து இது ப்ரொடக்ஷனில் இல்லை, அப்பா வந்து டீ வடை வாங்கி கொடுக்குறவரா?
டிஸ்ட்ரிபியூட்டர் அவர்.
என்னையா அது?
உண்மையிலே நடுவர் அவர்களே,
அப்பா ரோலையே சொல்லாம விட்டார் பாரு. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான வேலை அப்பா வேலை தான்ங்கிறத சுப்பையா ஈஸியாக சொல்லிட்டார்.
பெண்களுக்கு தமிழில் பிடிக்காத ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? மாமியார் தான். தெரியுங்களா? உண்மையிலே உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு அம்மா கேட்கும் போது பாசமாகவும், உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னு மனைவி கேட்கும் போது கொஞ்சம் திகிலாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அம்மா அம்மான்னு நீங்கள் சொம்பு தூக்குனீங்கனாக்கா வீட்டம்மா கிட்ட சொம்படி தான் அவ்வளோ தெரிஞ்சுக்கிங்க. தெரியுங்க? உண்மையிலேயே அம்மா பிள்ளையா இருக்கிறது எவ்வளோ துயரம் தெரியுமாங்க? நான் கூட ஒரு சொம்பு தண்ணியோட பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருந்தேன்னு வைங்களேன், இந்நேரத்துக்கு ஒரு தனி நாடே வாங்கியிருப்பேன். ஆனால் எங்கள் அம்மா,
அம்மாவுக்கு சொம்பு தூக்குற ஆளுகளால் வீடு தான் கெடுதுன்னு நினைக்காத. அம்மாவுக்கு சொம்பு தூக்குன ஆளுகளால் தான் இந்த நாடே கெட்டு போய் கிடக்கு.
நடுவர் அவர்களே, இந்த இதை உங்கள் வாயால் சொல்லணும்னு கேட்க தான் நான் அந்த லீடு கொடுத்தேன். உண்மையிலே எங்கள் அம்மா மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேங்க. எல்லா ஆண்களுக்குமே அவங்க அம்மா மாதிரி பொண்ணு வேணும்னு ஒரு கனவு இருக்கும். கடைசி வரைக்கும் அது கனவாகவே இருக்கும், தெரியுங்களா? ஆனால் என் ஒய்ஃபை சமாளிக்கனா புகழ்ந்து தான் ஆகணும் இல்லையா? நான் அவளை புகழ்ந்தேன். இந்த உலகத்திலேயே ஆண்டவன் படைச்சதிலே உருப்படியான ரெண்டே ரெண்டு விஷயம், ஒன்று நீ, இன்னொன்று உன் தங்கச்சி. ஆனால் திருப்பி என் மனைவி எனக்கு ஒரு வசனம் சொன்னான், இந்த உலகத்திலேயே மோசமான ரெண்டு விஷயம் ஆண்டவன் படைச்சதுல ஒன்று நீ, இன்னொன்று உங்கள் அம்மா அப்படின்னா. சரி, அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கு நடுவர் அவர்களே. அதாவது புகழ்ந்து புகழ்ந்து தான் இன்னைக்கு நாங்கள் வந்து வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வை சிந்தி பாடுபட்டாலும் கடைசி வரைக்கும் திருப்தியே படுத்த முடியாத ரெண்டு ஜீவன் உலகத்தில் உண்டு தெரியுமா? ஒன்று மனைவி, இன்னொன்று மேனேஜர். நான் என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், எத்தனையோ முறை கையை கழுவிட்டேன், இன்னும் என் கையை விட்டு போகலை எங்கள் அம்மா வைத்த சாம்பார் வாசம்னு சார். கோவப்பட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான். என் ஒய்ஃபுக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்பெல்லாம் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? நான் அவளுக்கு கோபம் வர்ற மாதிரி எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே நான் இருப்பேன் சார். ஏன்னா வாய்ப்புக்காக காத்திருக்கிறத விட வாய்ப்பை உருவாக்குறது தான் புத்திசாலித்தனம், தெரியுங்களா?
இப்போ உலகம் எப்படி ஆகி போச்சுன்னா, அம்மா வீட்டுக்கு போகிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது பொம்பளைகளை விட ஆம்பளைய தான். எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போயிட்டு வரேன், உன் கூட இருக்கிறதுக்கு எங்கள் அம்மாக்கிட்டையாவது போய் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வரேன்ட்டு ஆம்பளை பையிலே தான் இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு போகிறதுல முன்னணியில் இருக்கேன்.
40 வயசானா பொண்ணுங்கெல்லாம் மாமியார் ஆயிடுறாங்க, ஆம்பளை எல்லாம் இன்னைக்கு சாமியார் ஆயிடுறாங்க சார். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவோ துன்பத்தை இன்னைக்கு ஆண்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த கொரோனா கூட எடுங்க நடுவர் அவர்களே, இந்த கொரோனா ஆனா பொண்ணா சொல்லுங்க பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும்
வைரஸுக்கு வந்து ஆண்பால் பெண்பாலே கிடையாது. அது வந்து ஒரு சின்ன நுண்ணுயிரி, அதுக்கு பால் பகுப்பினையே கிடையாது, பாக்டீரியா மாதிரி.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கொரோனாங்கிறது பெண். ஏன் தெரியுமா? பிறந்த வீட்டை விட்டுட்டு புகுந்த வீட்டெல்லாம் என்ன படாத பாடு படுத்துது பாருங்க. 6 மாதம் ஆச்சு அதோட வாழ பழகி, 6 மாதம் ஆச்சு. இப்போ சீமந்தம் வந்தால் பிறந்த வீட்டிலேருந்து யாராவது கூட்டிட்டு போவாங்களான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு ஒரு கொந்தளிப்பில்லாத ஒரு கடல் ஒரு திறமையான மாலுமியை உருவாக்காது என்று சொல்லுவார்கள் இல்லையா? ஆண்களினுடைய பயண கப்பல்களை எல்லாம் நடுக்கடலிலேயே நங்கூரமிட்டு நிறுத்துவதைப் போல நடு ரோட்டில் நிறுத்தக்கூடிய ஆற்றல் பெண்களினுடைய கண்ணீர் துளிகளுக்கு இன்னைக்கு இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எங்கள் வாழ்க்கையில எப்படி தெரியுமா இருக்கு? ஈயம் பூசுன மாதிரியும் இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரியும் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். அதாவது இன்னைக்கு ட்ரெண்டில் சொல்ல போனால் தளர்த்தப்பட்ட ஊரடங்குங்க பாருங்க, அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. ஊரடங்குல இருக்கோமா தளர்ந்துருக்கோமான்னு தெரியாத மாதிரி இன்னைக்கு அம்மா பிள்ளையா இருக்கிறவங்க நிலைமை மிகப்பெரிய துயரமான நிலைமை. தண்ணீரை கூட எந்திரிச்சு போய் எடுக்காம அம்மாவை வேலை வாங்கின பயா புல்லா இன்னைக்கு ஒய்ஃபு கிட்ட மாட்டிக்கிட்டு பாத்திரங்களூர்லேருந்து எல்லாத்தையும் இன்னைக்கு கழுவிட்டு தான் நடுவரவர்கள் இன்னைக்கு இருக்கிறோம் தெரியுங்களா? தாய் என்பவள் உண்மையிலேயே வணங்கத்தகுந்த தெய்வம். அம்மா பிள்ளையா நாங்கள் இருக்கிறதுனால மனைவியால் மிகப்பெரிய துயரத்தை நாங்கள் அனுபவிக்கிறோம். அதனால அம்மா பிள்ளையாக இருப்பது துயரமே என்பதையே தீர்ப்பாக தர வேண்டும். நன்றி, வணக்கம்.